ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். வாங்க Jothi Farming வீடியோஸை பார்ப்போம். வீடியோஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வியூவர்ஸ், ஜோதி ஃபார்மிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வியூவர்ஸ், நம்ம செடியோட அப்டேட்ஸ் பார்த்துக்கிடுவோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த நம்ம பூசணி கொடியை வச்சோம்ல, அது அப்படியாக்கா போய் எங்கே போயின்னு பாருங்க. அவங்க அந்த முருங்கை மரத்தை போய் பிடிக்க போகிறாங்க. அதனால் முனையை என்ன செய்யணும், சாயங்காலம் நாளைக்கு காலையில் தம்பிகிட்ட சொல்லி கட் பண்ணி விட சொல்லணும். பூசணிக்காய் கொடி போய் முருங்கை மரத்தில் இருந்தால் முருங்கை மரம் தாங்காது காய் இருந்துச்சுன்னா. ஸோ அதை வந்து கொஞ்சம் எடுத்து விடணும். கொஞ்சம் வேலைப்பாடுகள் இருக்குது. அதுபோக வியூவர்ஸ், நம்ம வந்து இன்றைக்கி வந்து சுண்டைக்காயோட பயன்கள் தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இருக்க சுண்டைக்காய் இப்போ காய் காய்ச்சிருச்சா, அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் ஏற்கனவே சுண்டைக்காய் முந்தி இருந்த வீட்டிலலாம் பக்கத்து வீட்டில் இடம் இல்லாதனால பக்கத்து வீட்டில் வச்சு வளர்த்தேன். அப்பப்போ பறிச்சுக்கிடுவேன். இப்போ என்ன செய்யுது, நம்ம வீட்டிலே இங்கே பாருங்கள், நல்லா காய் சிறப்பாக வந்துருச்சு. இந்த சுண்டைக்காய் வயிற்று புண்ணு இருக்கிறவங்க காலையில் வெறும் வயிற்றுல ஒரு 5-6 காயை போட்டு மோரில் அடிக்கணும். மோரில் அடித்து பச்சையாக குடிச்சிடலாம். குடித்தா சரி, குடலில் இருக்க புழுக்கள்லாம் சாகும், நல்லா டைஜஷன் ஆகும். டைஜஷன் ஆனாலே அவங்களுக்கு வந்து வயிற்றுப்போக்கு இருக்காது. வயிற்றில் இருக்க குடல் புண்ணுகளை என்ன செய்யும், சுண்டைக்காய் சரி பண்ணிடும். அது போக நம்ம காரக்குழம்புலாம் வைப்போம்ல, அதுக்கு நம்ம இந்த சுண்டைக்காயை போட்டு குழம்பு வச்சோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதேமாரி நம்ம சட்னி அரைப்போம்ல, அதுகளுக்கெல்லாம் என்ன செய்யலாம், இந்த சுண்டைக்காயை போட்டு விடலாம். இந்த ஒரு சுண்டைக்காய் கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்குது, முதலே காய் வந்துருச்சு சொல்லிட்டு. நம்ம அடுத்தடுத்து நம்மளே நம்ம வீட்டு தோட்டத்திலே காய் எடுத்து நம்ம சட்னி அரைக்கிறதுக்கு, புளிக்குழம்பு வைக்கிறதுக்கு, காலையில் மோரில் அடித்து குடிச்சு சாப்பிட்றதுக்கு. அது மாதிரி வயிற்றுல வந்து கொழுப்பு சத்து ஏறி வயிறு நல்லா உப்பிசமாக இருக்கணும். ஒருத்தவங்களுக்கு வயிறு மட்டும் நல்லா பெருசாக இருக்கும், தொப்பை மாதிரி தெரியும். அப்படி இருக்கவங்களாம் என்ன செய்யலாம், அந்த சுண்டைக்காயை மோரில் அடித்து குடிக்கிறதுனால என்ன செய்யும், தொப்பை வந்து கொஞ்சம் குறையும். தேவையில்லாத கொழுப்பு சத்தெல்லாம் என்ன செய்யும், கரைஞ்சி போகும். அதுக்கு இந்த சுண்டைக்காய் வந்து நமக்கு பயன்படுது. அதுபோக நான் குடல் புண்ணு, டைஜஷன், அது மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தியுமே இது கொடுக்குது. எந்த ஒரு நோய் நம்மளை அண்டை விடாமல் பாதுகாக்கிறதுக்கு சுண்டைக்காய்க்கு நிறைய பராமரிப்புலாம் கிடையாது வியூவர்ஸ். தரையில் வச்சோம்னா அது வாட்டில் வளருவாங்க, காய் வரும், பூ வரும். நம்ம அதை தொட்டியில் வச்சிருக்கனால தான் இந்த டிசீஸ்லாம் வருது. அது மேக்ஸிமம் வந்து பூ பூத்தனுமே என்ன செய்வாங்க, எல்லா செடியிலுமே இந்த மாப்பூச்சி வரத்தான் செய்யும். அதுக்கு நம்ம ஏதாச்சும் ஒரு ஃபெர்டிலைசரை கொடுக்கணும். ஒருத்தவங்க என்ன செய்வாங்க, வேப்பெண்ணெயில் கொஞ்சம் லிக்விடு ஏதாவது சோப்பு லிக்விடை போட்டு கலந்து அடித்தோம்னா அது உடனே இதாகும். நான் வந்து என்ன செஞ்சேன், எலுமிச்சம்பழம் தோலில் முட்டை ஓடை போட்டு ஒரு 3 நாளைக்கு ஊற வச்சு அதைத்தான் கொடுத்தேன். கொடுத்ததுக்கு நல்ல ரிசல்ட் இருந்திருக்கு எனக்கு. ஆனால் நீங்களும் இதை ஃபாலோ பண்ணுங்கள். இது வந்து எல்லா வித மாப்பூச்சி வர்ற செடிகளுக்குமே நீங்கள் அதை கொடுக்கலாம். கொடுக்கும்போது செடி நல்லா சிறப்பாக வரும். அதில் விவரிச்சு இங்கிட்டு வந்து இந்த கத்திரிக்காய் செடி இருந்துச்சுல, அதுக்கு வெயில் படாமல் புடலங்காய் கொடி பாவக்காய் கொடி எல்லாம் இந்த பக்கம் அப்படியே போயிருந்துச்சு. அதெல்லாம் என்ன செஞ்சுருக்கேன், எல்லாத்தையும் அகற்றி விட்டு தள்ளி வச்சுருக்கேன். அதுபோல் கீழே ஒரு செவந்தி குச்சை மட்டும் ஊன்ன பார்த்துக்கோங்க. அதில் இப்போ நல்லா தழைத்து இதில் மொட்டு வந்துருச்சு. இதுக்கும் வெயில் படணும்ல, அதுக்காக என்ன செஞ்சுருக்கேன், இந்த இடத்துல இந்த செடிகளையும் கொஞ்சம் அப்புறப்படுத்தி கொஞ்சம் வெயில் கிடைக்கிற மாதிரி வச்சுருக்கேன். வெயில் கிடைச்சா தான் செவந்திக்குன்னு கொஞ்சம் வெயில் இருக்கணும். அப்புறம் தான் செடியில் நல்லா பூக்கள் நல்லா வரும். இதுலையுமே நான் கொஞ்சம் பழுத்திருந்த இலையெல்லாம் கத்திரிக்காய் செடியில் அந்த இலையெல்லாம் என்ன செஞ்சுருக்கேன், எடுத்து கட் பண்ணி வெளியே போட்டேன். ஏன்னா பழுத்து, ஏன்னா அடியெல்லாம் வந்து பழுத்துக்கிட்டே தான் வரும். இது முனையை கிள்ளி விட்டனால பாருங்க எத்தனை பிரான்ச் வச்சுருக்கு பார்த்தீங்களா கத்திரிக்காய் செடி. 3-4 பிரான்ச் வச்சுருக்கு. இன்னைக்கு ஒரு பூ இருக்குது, அங்கிட்டு ஒரு சின்ன குட்டி காய் இருக்குது. நல்லா சிறப்பாக வருது. ஒரு ஒரு இலையுமே நல்லா சாப்பாட்டு இலை மாதிரி பெரிய பெரிய இலையாக வருது. அது காரணமாக அடி உரம் மண் கலவை ரெடி பண்ணும் போது வச்ச சிறப்பானது தான். அதனால் மண் கலவை சிறப்பாக ரெடி பண்ணுங்கள். பண்ணாலே எந்த செடி வச்சாலும் என்ன செய்யும், நல்லா சிறப்பாக வரும். நம்ம எல்லா செடியுமே வச்சதுக்கு நம்ம இடத்த தக்கன நம்ம செடியை வச்சுருக்கோம், அதுக்கு தக்கன நம்ம செடியுமே நமக்கு சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்கு. ஒருத்தவங்க நிறையா 1/2 கிலோ 1 கிலோ அப்படின்னு நிறைய பறிப்பாங்க. ஆனால் இடம் இருக்கும், ஒரே செடியே வந்து 10 செடியாக வச்சுருப்பாங்க. இப்போ கத்திரிக்காய் வச்சாங்கன்னா 10 கத்திரிக்காய் செடி, 10 வெண்டைக்காய் செடி, இப்படி எல்லாமே வந்து அபண்டன்ஸாக வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு இடம் நிறையா இருக்கும். நமக்கு இடம் பற்றாக்குறையினால கொஞ்சமாக வச்சுருக்கோம். அடுத்தாப்புல நமக்கு பெரிய இடம் அமைஞ்சிச்சுனாக்கும் நிறையா வைக்கலாம். இந்த பூ மேலே ஆசையினால என்ன செஞ்சுட்டேன், நிறைய எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து 30 தொட்டி யூஸ் பண்ணியிருக்கேன். பூ எப்படியும் டெய்லி 2-3 நினச்சாலும் நம்ம கட்டி கட்டி வைக்கலாம். இதுக்கு தான் நாளைக்கு வந்து ஒரு ஃபெர்டிலைசர் கொடுக்கணும் வியூவர்ஸ். அது என்னன்னு நாளைக்கு பார்ப்போம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஜோதி ஃபார்மிங்கை கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வளர்ப்புகளுக்கும் ஒரு சேனல் வச்சுருக்கோம், ஜெர்சி மாறன் வேர்ல்டுன்னு. அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதில் நிறைய சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க, கமெண்ட் பண்ணுறாங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. JOTHI FARMING நிறைய பேர் சப்ஸ்கிரைப் வந்திருக்காங்க, அவங்களுக்கும் நன்றி. கமெண்ட் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப நன்றி. Thank you.